மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாளன்று வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. திருமால் இருப்பதாக கருதப்படும் வைகுண்டத்தின் கதவுகள் ஏகாதசி அன்று திறக்கப்படும் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்றும் அன்றைய தினம் இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது என்றும் கருதப்படுகிறது. அதும் மட்டும் இல்லாமல் தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது இந்த விரதம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன் தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு மறுநாள் அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபாட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் குளிர்ந்த நீரை மட்டும் பருக வேண்டும். பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட வேண்டும். இரவு கண்விழித்து புராண நூல்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று 21 காய்கறிகள், அதிலும் நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை அவசியம் சேர்த்து கொண்டு சாப்பிட வேண்டும். அன்று பகலிலும் உறங்காமல் இருக்க வேண்டும். ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருளை பரிபூரணமாகப் பெறலாம்.